பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் அருட்சகோதரி ஸ்டெல்லா ரோசால், ஏ துரைசாமி, ஏ எஸ் அந்தோணியம்மாள் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
அன்பு பணியினை வாழ்வென ஏற்றிடும் நேரம் அரிய நேரமல்லவோ. இந்த நேரத்திலே புது ராகத்திலே எழும் ஆனந்தம் நாம் சொல்லவோ. அன்பு பணியினை வாழ்வென ஏற்றிடும் நேரம் அரிய நேரமல்லவோ.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இன்றைக்கு திருச்சபையானது புனித பிரான்சிஸ் சலேசியாருடைய விழாவினை நினைவு கூறுகிறது. இவர் கனிவுக்கு, சாந்த குணத்திற்கு பெயர் போனவர். இவர் சொல்வார், ஒரு பெரிய ஜாடி நிறைய காடி இருந்தாலும் ஈக்களை ஈர்க்க முடியாது. ஆனால் ஒரு சிறிய கரண்டி தேன் இருந்தால் பல ஈக்களை ஈர்க்க முடியும்.
வன்முறையால் நாம் சாதிக்க விரும்புவதை கனிவால் சாந்த குணத்தால் சாதிக்க முடியும் என்பதை இந்த புனிதர் நமக்கு நினைவூட்டுகின்றார். இந்த கனிவு சாந்த குணம் நம்முடைய வாழ்விலே, குறிப்பாக நம்முடைய வார்த்தைகளிலே வெளிப்பட வேண்டும். நம்முடைய குடும்ப உறவுகளிலே சில நேரங்களில் கடினமான வன்முறையான வார்த்தைகளை பயன்படுத்துவதால் நம் குடும்பங்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவேதான் இயேசு கூறினார், கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். இத்தகைய கனிவை, இத்தகைய சாந்த குணத்தை நாம் பெற இந்த திருப்பலியில் மன்றாடுகிற மன்றாடுகிற வேளையிலே நாம் கடினமான, கசப்பான, வன்முறையான வார்த்தைகளை நம்முடைய உறவுகளிலே பயன்படுத்தியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, உம் அடியார்களாகிய நாங்கள் என்றும் மன உடல்நலம் பெற்று விளங்கச் செய்தருளும். என்றும் கன்னியான மாட்சி நிறைந்த புனித மரியாவின் பரிந்துரையால் இன்றைய துயரங்களை நின்று விடுதலை பெறவும் நிலையான பேரின்பத்தை துய்த்துணரவும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை திரு வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு, பதினொன்று முதல் பனிரெண்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் சவுல் இறந்த பின் அமலேக்கியரை தோற்கடித்து திரும்புகையில் தாவீது சிக்காலில் இரண்டு நாட்கள் தங்கினார். மூன்றாம் நாள் சவுலின் பாசறை நின்று கிழிந்த ஆடைகளோடும் புழுதிபடிந்த தலையோடும் ஒருவன் வந்தான். அவன் தாவீதிடம் வந்தவுடன் தரையில் வீழ்ந்து வணங்கினான். நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாவீது அவனை வினவ, நான் இஸ்ராயேல் பாசறை நின்று தப்பி வந்துவிட்டேன் என்று அவன் பதில் கூறினான். என்ன நடந்தது என்னிடம் சொல் என்று தாவீது கேட்க, அவன், வீரர்கள் போரினின்று ஓடிவிட்டனர், அவர்களுள் பலர் வீழ்ந்து மடிந்து விட்டனர், சவுலும் அவருடைய மகன் யோனாத்தானும் இறந்து விட்டனர் என்று கூறினான். தாவீது தம் ஆடைகளை பற்றி கிழித்தார். அவரோடு இருந்தவர்களும் அவ்வாறே செய்தனர். சவுலுக்காகவும் அவருடைய மகன் யோனாத்தானுக்காகவும் ஆண்டவரின் மக்களுக்காகவும் இஸ்ராயேல் வீட்டாருக்காகவும் அவர்கள் அழுது புலம்பி மாலை வரை நோன்பிருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் வாளால் மடிந்து கிடக்கிறார்கள். இஸ்ராயேலே, உனது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கின்றது. மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்! சவுல், யோனாத்தான் அன்புடையோர், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணைபிரியார். கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வர், அரியினும் அவர்கள் வலிமை மிக்கோர். இஸ்ராயேல் புதல்வரே, சவுலுக்காக அழுங்கள். செந்நிற மென்துகிலால் உங்களை உடுத்தியவர் அவரே. பொன்னின் நகைகளினாலும் உம் உடைகளை ஒளிரச் செய்தாரே. போர் முனையில் வீரர் எங்கனம் வீழ்ந்துபட்டனர். உன் மலைகளிலே யோனாத்தான் மாண்டு கிடக்கின்றான். சகோதரன் யோனாத்தான், உனக்காக என் உள்ளம் உடைந்து போனது. எனக்கு உவகை அளித்தவன் நீ. நீ என் மீது பொழிந்த பேரன்பை என்னென்பேன்? அது மகளிரின் காதலையும் மிஞ்சியது அன்றோ? மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்! போர்க்கலன்கள் எங்கனம் அழிந்தன. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முக ஒளியை காட்டியருளும்.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும்.
இஸ்ராயேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பே, மந்தையென நடத்திச் செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். எப்ராயிம் பென்யமீன் மானாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். பல்லவி.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும்.
படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர், கண்ணீரை அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர். எங்கள் அண்டை நாட்டாருக்கு எங்களை சர்ச்சை பொருளாக்கினீர். எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள். பல்லவி.
ஆண்டவரே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனதில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
பிரிவு மூன்று, வசனங்கள் இருபது இருபத்தி ஒன்று. இயேசு தம் சீடர்களுடன் வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு கிராமத்திலே சர்க்கஸ் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென்று அந்த சர்க்கஸ் கூடாரம் தீப்பிடித்து கொண்டது. அந்த கூடாரம் நகர் இந்த கிராமத்திற்கு வெளியிலே இருந்தது. எனவே அந்த சர்க்கஸிலே மக்களை சிரிப்பூட்டி மகிழ்விக்கின்ற கோமாளி வேகமாக கிராமத்திற்குள் வந்து தீயை அணைப்பதற்காக மக்களின் உதவியை கேட்டான். அவன் தோற்றத்தை கண்டு எல்லோரும் சிரித்தார்கள். அது தவிர இவ்வாறு நம்மை இந்த சர்க்கஸுக்கு அழைப்பதற்கான ஒரு யுக்தி என்று தவறாக நினைத்தார்கள். யாரும் உதவி செய்ய செல்லவில்லை. ஆனால் அந்த தீயானது சற்று நேரத்தில் ஊருக்குள்ளும் பரவி ஊரின் பெரும் பகுதியை எரித்து விட்டது. திருவள்ளுவர் சொல்வார், உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். ஒருவருடைய தோற்றத்தை கண்டு நாம் அவரை தவறாக தீர்ப்பிடக்கூடாது. பரிசேயர்கள் இயேசுவை புரிந்து கொள்ளவில்லை, அல்லது இயேசுவை தவறாக புரிந்து கொண்டார்கள். ஆனால் இயேசுனுடைய உற்றார் உறவினர் கூட அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் வசனம் ஐந்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம், அவருடைய சகோதரர்கள் கூட அவரிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை.
இயேசு பலமுறை பரிசேயரோடு மோதியதை அவருடைய குடும்பத்தினர் பார்க்கிறார்கள். தன் உடல் நலனை கூட பேணாமல் அவர் கண்ணும் கருத்துமாக கடினமாக பணி செய்வதை எல்லாம் உறவினர்கள் கேள்விப்பட்டார்கள். எனவே அவரை வலுக்கட்டாயமாக நாசரேத்துக்கு அழைத்துச் சென்று குடும்ப பெயரையும் அவரது உடல் நலனையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள். அவர் மதிமயங்கி விட்டார் என்று மக்கள் கூறியது இயேசுவுக்கு மனக்கோளாறு ஏற்பட்டு விட்டது என்ற அர்த்தத்தில் அல்ல. மாறாக அவர் தம்மையே மறந்து தம் பணியில் அதிக ஆர்வம் காட்டுவதை அந்த வார்த்தை குறிக்கிறது. இதே கருத்தில்தான் ஆர்வத்தோடு மறையுரை ஆற்றிய பவுலை பார்த்து ஆளுநன் பெஸ்து இவ்வாறு சொன்னார்: பவுலே, உனக்கு பித்து பிடித்து விட்டது, அதிக படிப்பு உன்னை பைத்தியக்காரனாக மாற்றிவிட்டது. இன்று நாமும் அன்புக்குரியவர்களே, உலக இன்பங்களை மறுத்து உலகச் செல்வங்களை துறந்து மெய் வருத்தம் பாராமல் பசி நோக்காமல் கண் துஞ்சாமல் கருமமே கண்ணாகி அன்பு பணி செய்வோரை அவர்கள் பைத்தியம் பிடித்து அலைகிறார்கள் என்று விமர்சிப்பதில்லையா? இயேசுவும் மதிமயங்கிவிட்டார் என்று மக்கள் சொல்வதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர் மக்கள் மீது அதிக ஈடுபாடு கொண்டு போதித்தார். தன் சொந்த தேவைகளுக்கு கூட நேரம் ஒதுக்கவில்லை. இரண்டு, இயேசு தன் சீடர்களாக யாரை அழைத்தார் என்பதை பார்க்கிறார்கள். சமுதாயத்தில் படித்தவர்களையோ உயர்ந்த நிலையில் இருப்பவர்களையோ அழைக்கவில்லை. மாறாக மீனவர்களை, வரி வசூலிப்போரை, தீவிரவாதிகள் போன்றோரை இயேசு அழைத்ததால் இவருக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று மக்கள் நினைத்திருக்க கூடும். மக்களை விட மறைநூல் அறிஞர்கள் இயேசுவுக்கு கொடுத்த பேய் பிடித்தவன் என்னும் முத்திரையானது மோசமானது, நயவஞ்சகம் மிக்கது. இறைமகன் என்கின்ற அவரது அடையாளத்தையே அந்த வார்த்தை மறைத்து விடுகிறது. இயேசுவின் அதிகாரமிக்க போதனை, அவருடைய வல்ல செயல்கள் ஆகியவற்றை கண்ட மக்கள் அவர் கடவுளிடமிருந்து வந்தவர் என நம்பத் தொடங்குகிறார்கள். ஏன், பேய்கள் கூட இறைமகன் நீரே என்று கத்திக்கொண்டு ஓடுகின்றன. எனவே மக்கள் இயேசுவின் பக்கம் சாய்ந்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தால் தான் இயேசு பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்று ஒரு போலியான தவறான முத்திரையை குத்துகிறார்கள். புனித பவுல் மீதும் அவ்வாறு தவறான முத்திரை குத்தப்பட்டது. அவர் நற்செய்தி போதிப்பதற்கான தகுந்த அதிகாரத்தையும் அதற்கான கடிதத்தையும் பெறவில்லை என்பதால் அவரது போதனை உறுதியற்றது என போலி போதகர்கள் முத்திரை குத்துகிறார்கள்.
இயேசுவும் பவுலும் தவறான முத்திரை குத்தப்பட்ட போது, தவறான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான போது மனம் உடைந்து போகவில்லை. அதற்கு காரணமானவர்களை கோபத்தில் திட்டித் தீர்க்கவில்லை. மாறாக அவற்றை துணிவோடும் அறிவு திறனோடும் எதிர்கொண்டார்கள். மிக நல்லவர்களிடத்திலும் சில குற்றங்கள் இருக்கலாம், சில கெட்டவர்களிடத்திலும் சில நல்ல குணங்கள் இருக்கலாம். எனவே நாம் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். எனவே உண்மை அறியாமல் பிறரை தவறாக விமர்சனம் செய்வதை, பிறர் மீது தவறான முத்திரை குத்துவதை நாம் நிறுத்துவோம்.
நானே ஒரு காணிக்கை பொருளாக உம் பீடத்தின் முன் வந்தேன் பணிவாக, தந்தையே ஏற்பாயோ பலியாக. நானே ஒரு காணிக்கை பொருளாக உம் பீடத்தின் முன் வந்தேன் பணிவாக, தந்தையே ஏற்பாயோ பலியாக.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த இப்பலி எல்லாமல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலிப்பொருட்களோடு மக்களின் மன்றாட்டுக்களை ஏற்றருள உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு உம்முடைய திருமகன் தாயான புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையால் எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்கப்படாமலும் எந்த ஒரு வேண்டலும் வீணாகாமலும் இருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கண்ணியான புனித ஆரோக்கிய அண்ணனுடைய சிறப்பு நாளிலே நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூய ஆவி நிழலிட்டதால் அந்த அன்னையுடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கண்ணிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகி எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோருமை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று முக்கூழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர்கள், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தொடர்வது நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைமகன் இயேசு நமக்கு கற்றுத்தந்தவாறு நீதியும் உண்மையும் உள்ள இறையரசு இம்மண்ணில் மலர நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்றோம் யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக.
நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
வல்லமையுள்ள மன்றாட்டு. அருள்மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயமிகு தாயே, இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது வல்லமையுள்ள மன்றாட்டினால் எங்களை காத்தருளும்.
நாங்கள் எவ்வித தவறிலும் கேட்டிலும் விழாதபடி எங்களை கரம்பிடித்து வழிநடத்தும் தாயே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவை அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கிற நீர் சக்தி மிக்கவளாயிருக்கிறீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாத வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமென்.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய இந்த திருத்தலம் கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அதை மைனர் பசிலிக்காவாக மாற்றுகிற அந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் நம்முடைய தமிழக ஆயர்கள் அதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்ததாக பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி இந்திய ஆயர்களுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே அந்த பணி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காகவும், அதற்கு பிறகு வத்திக்கான் நகருக்கு அந்த ஃபைலானது அனுப்பப்படும். எனவே இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே ஒரு புதிய ஒரு அடையாளத்தை இந்த திருத்தலம் பெறுகிற போது, மைனர் பசிலிக்காவாக மாறுகிற போது பல பணிகளையும் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இப்பொழுது கூட நம்முடைய ஆலயத்திற்கு வலது பக்கத்திலே நாம் இந்த புதிய காம்பவுண்ட் வால் அமைக்கின்ற அந்த பணி மற்றும் மற்ற பணிகள் நடைபெறுகின்றன. எனவே தாராளமாக இந்த திருத்தலம் மைனர் பசிலிக்காவாக உயர உங்களுடைய அருமையான வழக்கம் போல நீங்கள் செய்கிற தாராளமான அந்த உதவியை தொடர்ந்து செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவு உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகிறோம். என்றும் கன்னியான புனித ஆரோக்கிய அன்னை நினைவு கொண்டாட்டத்தில் மகிழ்வரும் நாங்கள் அதே அன்னையை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறையுண்மையை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: அருட்சகோதரி ஸ்டெல்லா ரோசால், ஏ துரைசாமி, ஏ எஸ் அந்தோணியம்மாள் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.